நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று நீர் பாதுகாக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு எங்களுக்கு கட்டளையிடுகின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்கள் எங்களை தாங்கிக் கொள்ளும்படி எங்களை சுற்றிலும் நீர் பாதுகாப்பாய் இருக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் சர்வ வல்லமை உள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகின்றவர். அப்படியாகவே நாங்கள் எந்தெந்த காரியங்களை கையிட்டு செய்கின்றோமோ எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி அப்பா எங்களுக்காக நீர் போராடி வழக்காடி வாதாடி ஆசீர்வாதங்களை நீர் பெற்றுத் தருவதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எல்லா விதமான விண்ணக மண்ணக கொடைகளுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. அநேக அநேக நேரம் நாங்கள் இந்த நாளில் சோர்ந்து போயிருக்கலாம். இருதயத்துல பலவீனங்கள், இருதய ஆழ இருதயத்தின் ஆழத்துல பயங்கள், கவலைகள், கலக்கங்கள், இழப்புகள், சோதனைகள், சோர்வுகள், தோல்வி மனப்பான்மைகள் இந்த நாளை எங்களை சோர்வுக்கு உள்ளாக்கி இருக்கலாம், கீழே விழத்தாட்டி இருக்கலாம். ஆனால் உம்முடைய துணையோடு, உம்முடைய ஆற்றலோடு, உம்முடைய வல்லமையோடு கூட எல்லா விதமான போராட்டத்தையும் போராடி வெற்றி பெறத்தக்கதான வல்லமை எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் என்று சொல்லி நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் அப்பா. எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், எங்களுக்காக பின் சென்று வலப்புறமும் இடப்புறமும் என்று எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வம் என்று நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா.
அப்பா, ஜெபத்தில் இணைந்திருக்கிற அநேக சகோதர சகோதரிகள் வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களில் தோல்விகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். பலவீனங்களோடு, உடல் வியாதிகளோடு, மன போராட்டங்களோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது. உம்முடைய வார்த்தையை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசுகின்றேன். சோர்ந்து போய் கீழே விழும் நேரங்களிலெல்லாம் எங்களுடைய அடி சருகுகிறது என்று நாங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை தாங்குவதற்காய், எங்களை தப்புவிப்பதற்காய் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிற எல்லா பலவீனமுடையவர்களுக்காகவும் நன்றி அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதே, எங்களுக்காக நீர் தயாரித்து வைத்திருக்கிறதே, எங்களுடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் காணும்படி நீர் பாராட்டுகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற சகோதர சகோதரிகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களில் இருக்கிற சகோதர சகோதரிகள், தோல்வி மனப்பான்மையோடு இருக்கிற சகோதர சகோதரிகள், பல்வேறு விதமான சொல்ல முடியாத ஆழ்மனதுல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற ஓ பாவத்திற்குள் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள், பாவ சூழ்நிலைகள், பாவ கட்டுகள், சாப கட்டுகள், மரண கட்டுகள் எல்லாவற்றையும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு விடுதலை தரும் ஆண்டவர், நீர் எங்களோடு கூட இருக்க அப்பா. இந்த உலகத்திற்குரியவையோ பாவமோ, இந்த உலகத்திற்குரிய சத்துருவானவருடைய சதி திட்டங்களோ, சூழ்ச்சிகளோ, மந்திரங்களோ, தந்திரங்களோ ஒன்றும் வாய்க்காமல் போகும் என்று நாங்கள் உறுதியாய் விசுவசித்து எல்லாவனுடைய சத்துருடைய கோட்டைகளை நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஓ விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், கொடான கொடி தூதர்களாடு நீர் ஆராதிக்கப்படுகின்றீர். ஆமாண்டவரே, இன்று முதல் வாசகத்துல திருவெளிப்பாட்டில் நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா ஆட்டுக்குட்டியானவரை ஓ கொடான கோடி தூதர்கள் பேரிடி முழக்கம் போல, பெருவெள்ளத்தின் இரைச்சல் போல, யாழை மீட்டு ஒரு எழுப்பும் விசை போல உம்மை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் பேரும் அரியணை முன்னிலையில் நான்கு உயிர்களுக்கு மூப்பர்களுக்கு முன்பதாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிறதை ஓ யோவான் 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 புனிதர் பா பார்க்கின்றார். அப்பா, அப்படியாக அந்த விண்ணக காட்சியை அவர் காண்கின்றார். ஆட்டுக்குட்டியானவராகிய நீர் ஆராதிக்கப்படுவதை, ஓ நீர் புகழப்படுவதை, எல்லா விண்ணக கூட்டத்தினராலும் புகழப்படுவதை இதோ யோவான் திருவெளிப்பாட்டிலிருந்து நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இந்த விண்ணக சேனையோடு கூட இணைந்து அப்பா இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேரோடு இணைந்து ஓ நாங்களும் பரிசுத்தர் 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 என்று சொல்லி, தூயவர் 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 என்று சொல்லி, மாட்சியும் மகத்துவம் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஓ எல்லா பலிகளை காட்டிலும் துதி பலி உமக்கு உகந்தது என்று நாங்கள் வாசிக்கின்றோமே.
இஸ்ராயேலின் ஆண்டவர் துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் என்று ஓ அப்பா திருப்பாடல் இருபத்தி ரெண்டு ஐந்துல நாங்கள் வாசிக்கிறது போல, ஓ நீ துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், நீ துதிக்கு பாத்திரர். ஓ துதிகளின் மத்தியில இறங்கி வருகிற தெய்வம், உம்மை ஒரு குடும்பமாய் நாங்கள் ஆராதிக்கும் பொழுது நீ இறங்கி வருகிற தெய்வம், மகிமையில் உலா வருகிற தெய்வம். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அப்பா தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு, ஓ உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. ஓ அப்பா, இந்த நாள்ல ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என்று சொல்லி ஓ தன்னுடைய வாழ்க்கைக்காக வைத்திருந்த இரண்டு காசுகளை வறுமையில் வாடி அந்த கைம்பெண் போடும் பொழுது அதை கண்டு நீர் மகிழ்ந்தீர், அதை கண்டு நீர் மகிழ்ந்தீரப்பா. ஓ அந்த மகளுக்கு நீர் ஓ உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பை, பேரன்பை வெளிப்படுத்தினீர். ஓ பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டு அந்த மகள் மீது உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வைப்பட்டது, உம்முடைய ஆசீர்வாதம் பொழியப்பட்டது. அந்த மகளுடைய காணிக்கை உமக்கு உகந்தவையாயிருந்தது. ஆமாண்டவரே, ஒன்றுமில்லாமல் இருந்து தன்னுடைய பற்றாக்குறையிலிருந்து கொடுக்கிற ஓ அந்த காணிக்கையை ஓ நீர் கண்ணோக்கி பார்க்கின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உமக்கு ஒப்பு கொடுக்கிற ஆராதனை பலி, துதி பலி, விண்ணப்ப பலி அப்பா இதோ இந்த ஏழை கைம்பெண்ணருடைய காணிக்கை பலி போல உம்மை நோக்கி வருவதாக, உம்முடைய திருமுன் எழுவதாக. அப்பா நீர் அதிலே மகிமை அடைவீராக, உமக்கு ஏற்ற உகந்த பலியாய் நீர் அதை மாற்றுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்த யாவரையும் நாங்கள் இருக்கிற நிலையோடு கூட அப்பா எங்களுடைய பாவ பலவீனங்கள், எங்கள் குற்றம் குறைகள், எங்களுடைய குடும்பத்தில் அனுபவித்திருக்கிற போராட்டங்கள் எல்லாவற்றோடு கூட அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. ஓ உமால உண்டாகிற விடுதலை, உடைய ரத்தத்தினால உண்டாகிற விடுதலை, உடைய வார்த்தையினால் உண்டாகிற விடுதலை, உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினால் உண்டாகிற விடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவித்துக் கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற, குடும்பத்துல குழப்பங்களை, பிளவுகளை, பிரிவினைகளை கொண்டு வருகிற, வியாதிகளை கொண்டு வருகிற, இன்னுமாய் கூட குடி பழக்கத்தின் விளைவாக போதை மருந்துகளை பயன்படுத்தி, கஞ்சாக்களை பயன்படுத்தி ஆன்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போய், சமாதானத்தை இழந்து போய், வாழ்க்கையின் குறிக்கோளை இழந்து போய், வாழ்க்கையின் அர்த்தத்தை இழந்து போய் அப்பா ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஓ ஒரு நிறைவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. விடுதலை உண்டாகட்டும். எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் வேறறுக்கப்படட்டும். ஆத்துமாவுடைய பரிசுத்தத்தை கரைப்படுத்துகிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், ஓ அப்பா அப்பா சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகள், கட்டுகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஓ அப்பா, அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை எங்கள் காலடிகளில் மிதியடிக்க வல்லமை தருவாராக என்ற வார்த்தையின் பிரகாரம் ஓ எல்லா சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். எல்லா எரிகோ மதில்களும் ஒன்றுமில்லாமல் போகட்டும். குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான மந்திர கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், ஓ பிள்ளைகளுடைய சமாதானத்தை குலைக்கிற, உடல்ல வியாதி கொண்டு வருகிற, வலிகளை கொண்டு வருகிற, இழப்புகளை கொண்டு வருகிற, குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, குடும்ப முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற, பொருளாதார வளர்ச்சி தடை பண்ணுகிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளை ஓ நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் விடுதலையும் வளர்ச்சியையும் தளர்ச்சியையும் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள், இரவு உறங்க செல்லும் முன் அப்பா பல்வேறு கவலைகளோடு கலக்கங்களோடு கண்ணீரோடு படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்றைய நாளில் குடும்பத்துல ஏதோ ஒரு வகையில இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்தம் மூடுவதாக, விடுதலை உண்டாவதாக, அபிஷேகம் உண்டாவதாக, எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் வேறறுக்கப்படுவதாக, உடைய பரிசுத்த வல்லமை ஒவ்வொருடைய குடும்பங்களையும் இருதயங்களையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.